ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, சிம்மராசி அன்பர்களுக்கு டிசம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதிக்குள்ளே நடக்க இருக்கக்கூடிய பல சுவாரஸ்யமான தகவல்கள் என்ன அப்படின்றத பற்றி தான் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மராசி அன்பர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சனி வக்ர நிவர்த்தி ஆனதுலேருந்து எல்லாருமே ஒரு பயத்தோடையே வந்து இருந்துகிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னுமுமே உங்களுக்கு அஷ்டம சனியினுடைய ஆதிக்கம் ஆரம்பமே ஆகலை. மார்ச்சுக்கு அப்புறம் தான் வந்து தொடங்கவே போகுதுங்க. இப்போ வரைக்குமே ஆனாலுமே உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது, தடைகள் இருக்குது அப்படின்னு நீங்களே யோசிச்சுட்டு இருக்கலாம். அதுக்கு முக்கியமான காரணம் உங்களுடைய ஜென்ம ராசியில் வந்து கேது பகவான் அமர்ந்திருக்கிறதுனால தான் இந்த மாதிரியான பல பிரச்சனைகளானது ஏற்பட்டுருக்கு. ஸோ இதையும் தாண்டி உங்களுக்கு நிறைய கிரகங்கள் சப்போர்ட்டிவாக இருக்குது. அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டங்களானது இப்போ வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் பண வரவெல்லாம் கன்ஃபார்மாக இருக்கும். நீங்கள் பயப்படவே தேவையில்ல. எவ்வளவு தான் உங்களுக்கு செலவுகள் இருந்தாலுமே கூட எல்லாத்தையுமே சமாளித்து கட்டுப்படுத்தக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பணவரவும் தாராளமாகவே இருக்க போகுது. அதனால் எல்லாத்தையுமே உங்களால் ஹேண்டில் பண்ண முடியும், பயப்படாதீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முடிய போகுது. நம்ம லாஸ்ட்டுக்கு கடைசி மாதமான டிசம்பர் மாதத்தில் தான் இப்போ இருக்கும். இந்த டிசம்பர் பதினஞ்சுக்குள்ளேயே இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நடந்து முடிஞ்சிடும். ஸோ எல்லா பிரச்சனைகளும் சரியாக பண்ணிடுவீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் பார்த்தீங்கன்னா புத்தாண்டும் ரொம்ப விரைவில் வந்து பிறக்க போகுது. ஸோ புத்தாண்டினுடைய வருட பலன்களும் நம்மளுடைய பதிவில் அடுத்தடுத்து வந்து கொடுக்க இருக்கும். அதை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தில் பல்வேறு விதமான எதிர்பார்ப்புகளோடையும் கனவுகளோடையும் இருக்கக்கூடிய சிம்மராசி என்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத இன்னும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ இந்த டிசம்பர் பதினஞ்சுக்குள்ளே ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா இந்த டிசம்பர் வந்து உங்களுக்கு ஒரு அஸ்திவாரம் போடுற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறே வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்றத ஒரு முன்னோட்டம் பார்க்குற மாதிரி தான் இந்த டிசம்பர் இருக்க போகுது. ஸோ இந்த மாதம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரியான சூழ்நிலைகள் தான் இருக்குது. ஏன்னா பல கிரகங்களுடைய தாக்கங்கள் உங்களுக்கு இருந்தாலுமே கூட பெருசாக நீங்கள் பயப்படுற அளவுக்குலாம் ஒன்றும் நடக்காது. ஏன்னா அந்த மாதிரியான கிரக அமைப்புகள் தான் இருக்குது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு லாபத்தில் இப்போ குரு வக்ரமாக இருக்கிறாருங்க. அதே போல் பஞ்சமஸ்தானம்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல சூரியன் செவ்வாயும் வந்து இருக்கிறாங்க. இதனால் உங்களுக்கு ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகள் கண்டிப்பாக ஏற்படும். அதாவது ஆரோக்கிய பிரச்சனைனா உங்களுக்கும் சரி உங்களுடைய குழந்தைகளுக்கும் சரி இந்த மாதிரியான ப்ராப்ளம்லாம் இப்போ அதிகமாகவே இருக்கும். ஏன்னா சளி பிரச்சனை கண்டிப்பாக ஏற்படும். அரசியல், அரசாங்கம் இதனால் பெரிய பெரிய லாபங்கள் எல்லாம் கிடைக்கும். அரசியலில் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரங்கெல்லாம் வந்து கவலையப்படாதீங்க, ஒரு நல்ல நிலைக்கு வந்து வந்துடுவீங்க.
எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றிகள் கொடுக்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய யோகங்களானது உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இந்த டிசம்பரே பார்த்தீங்கன்னா நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கான ஒரு டைமிங், மகிழ்ச்சியோடு வந்து இருப்பீங்க. பழைய நண்பர்களோட ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. யாரை கூடலாம் பேசாமல் இருக்கீங்க, ரொம்ப நாளுக்கு அப்புறமா வந்து அவங்களோட பழக்கம் ஏற்படும். இந்த டிசம்பர் பார்த்தீங்கன்னா அதன் மூலமாக உங்களுக்கு நிறைய நன்மைகளும் வந்து நடக்கும். நண்பர்கள் வந்து உங்களுக்கு என்ன தப்பு செய்தாலுமே கூட அதை நீங்கள் கண்டுபிடிச்சி அவங்களுக்கு தெரியாமலேயே அவங்களுடைய சூழ்ச்சி என்னன்றதை கண்டுபிடிச்சி அதை வந்து நீங்கள் சரி பண்ணிடுவீங்க. அதை வந்து முறியடிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு திறமை சிம்மராசிக்காரங்கள்ட்ட இருக்க போகுது. சொல்லப்போனால் இந்த டிசம்பர் மாதத்தில் ரொம்ப பரபரப்போடு நீங்கள் இருப்பீங்க. அடுத்து என்ன நடக்கும், எதுக்கெல்லாம் வந்து தயாராக இருக்கணுமோ அப்படின்ற மாதிரியெல்லாம் நீங்கள் வந்து செயல்பட ஆரம்பிச்சிடுவீங்க. மாதம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் திரிகோண ஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா கிரக நிலைகள் இருக்குது. அதாவது சுகஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் வந்து இணைய போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். நிறைய புதிய ஆராய்ச்சிகள் எல்லாம் செய்வீங்க. என்ன செய்யலாம், எப்படி செய்யலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு வந்து உருவாகிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு சூழலை தான் இப்போ வந்து ஏற்பட்டுருக்குன்னு சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் வாங்கி நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கான நேரம். பணவரவெல்லாம் நல்லா இருக்கும். பொருளாதார ரீதியாக சூப்பரான ஒரு முன்னேற்றம் பார்க்க போகிறீங்க. அதாவது உங்கள்கிட்ட நீங்கள் உழைத்து சம்பாதித்த பணம் உங்கள் கையில் இல்லைனாலுமே கூட கடனாவது நீங்கள் எப்படியாவது பணத்தை புரட்டிடுவீங்க. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான். ஸோ எதுக்குமே வந்து நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையவே கிடையாது. வியாபாரம் செய்கிறவங்க, தொழில் செய்கிறவங்க, கல்வி படிக்கக்கூடியவங்க, உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நீங்கள் என்னென்ன துறைகளில் இருக்கீங்களோ அதில் எல்லாத்துலேயுமே ஒரு ஏற்றம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ பணவரவு நல்லா இருக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி வந்து நகர ஆரம்பிக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே நீங்கள் திட்டமிட்டு செய்யுங்க. திட்டமிட்டு செய்யும் பொழுது மிகப்பெரிய ஏற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதாவது சிம்மராசிக்காரங்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு வேலை செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த வேலையை விட ஒரு சிறப்பான ஒரு வேலை உங்களுக்கு வந்து கிடைக்கும். நல்ல ஒரு சம்பளத்தோடையே கிடைக்கும். அப்படிங்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையினுடைய அடுத்த கட்ட ஒரு ஏற்றத்துக்கு வந்து அதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப துணையாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சிறப்பான நேரம் தான் இந்த டிசம்பர். இது மட்டும் இல்லாமல் இந்த டிசம்பர் பதினஞ்சுக்குள்ளேயே உங்களுக்கு நிறைய யோகங்கள் இருக்கிறதுனால கண்டிப்பாக ஏதாவது ஒரு வண்டி வாகனம் வாங்குறதுக்கான அமைப்புகள் இருக்குது. எலக்ட்ரானிக் பொருட்கள் ஏதாவது வாங்குவீங்க. வீட்டுக்கு தேவையான ஒரு ஒரு ஸ்டவ்வோ, ஃப்ரிட்ஜோ, ஏசியோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு விலை உயர்ந்த பொருளாக வந்து வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களிலும் அப்படி தான். சிம்மராசியை உடையவங்க எல்லாருமே வந்து டாப்பாக வந்து வருவீங்க. நல்லா படிக்கிறதுக்கான ஒரு நேரம். அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அப்படி தான். நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் சரி, ஆனால் நீங்கள் சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை தான் பார்ப்பீங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் ஏன் அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்கிறோம்னா, பஞ்சமஸ்தானத்தில் சூரியனும் செவ்வாயும் இருக்கிறாங்க அப்படின்றதுனால உங்களுக்கு வேலை பார்த்திங்கன்னா இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது ஓய்வு எடுக்காமல், தூக்கம் கூட தூங்காமல் அந்த அளவுக்கு கூட உங்களுக்கு வேலை இருக்கும். இரவு நேர தூக்கம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வரவே வராது. ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். இந்த டிசம்பரில் சிம்மராசிக்காரங்களுக்கு அப்படி தான் இருக்கும். படம் வந்து அடுத்தடுத்து வந்து பிடிக்கிறது, இரவு நேர காட்சிகள் அதிகமாக எடுக்கிறது, இல்லைன்னா அந்த மாதிரி டென்ஷன் உங்களுக்கெல்லாம் இதெல்லாம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ தூங்குறதுக்குன்னு அப்படின்னு சரியான நேரம் இருக்காது. அப்படியே உங்களுக்கு வீட்லேயே இருக்கக்கூடியவங்களாக இருந்தாலுமே கூட அதற்கான சந்தர்ப்பங்கள் வந்து கிடைக்கவே கிடைக்காது. ஏதாவது ஒரு வகையில் உங்களுடைய தூக்கம் கெட்டு போகிற மாதிரியான விஷயங்கள் நிறையவே வந்து நடக்கும். முதலீடுகள் அப்படின்றதெல்லாம் நிறையவே வருங்க. நீங்கள் எந்த ஒரு துறையை தேர்ந்தெடுத்து இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அதுலேயும் நீங்கள் நல்ல ஒரு நிலைக்கு வருவீங்க. வியாபாரமும் அப்படி தான். வியாபாரம் செய்யக்கூடியவங்களாக இருக்கீங்க, அன்றாட வியாபாரம் செய்யக்கூடிய நபர்னாலும் உங்களுக்கு வந்து வியாபாரம் விருத்தி அடையும். நல்ல வியாபாரம் நடக்கும். அன்னன்னைக்கு செய்கிறது அன்னன்னைக்கே வந்து விற்றுடும். அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் அடிக்கடி பார்த்திங்கன்னா இதயம் சார்ந்த விஷயங்கள், கொழுப்பு சார்ந்த விஷயங்களில் மட்டும் கவனமாக இருங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய உணவு முறைகளில் நீங்கள் மாற்றங்களை கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா ஆரோக்கியத்தையும் வந்து பெருசாக பாதிப்படைய செய்யாது. ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நேரம் தான். ஆனால் அதுலேயும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த டைமில் சனி பகவான் உங்களுக்கு அஷ்டமத்தில் எப்போ இறங்கி செயல்பட ஆரம்பிக்கிறாரோ அப்போ ஆரோக்கியத்தை ரீதியான பிரச்சனைகள் உங்களுக்கு அடிக்கடி வரும். ஆரோக்கியத்துக்காக நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை பல நாளாக ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா இவ்வளோ நாளாக உங்களால் ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் இருந்தீங்க அப்படின்னாலுமே கூட கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து நீங்கள் எடுக்க ஆரம்பிச்சிடுவீங்க. ஸோ அதுக்கான ஒரு யோசனைகள் எல்லாம் உங்களுக்கு இப்பயே வர ஆரம்பிச்சிருக்கும். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து நம்ம இதை செய்ய ஆரம்பிக்கணும், மருத்துவ செலவுக்குன்னு இது இவ்வளோ எடுத்து ஒதுக்கணும், நம்ம இதெல்லாம் வந்து செய்யணும் அடுத்தடுத்து அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் வரும். ஸோ நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நிறைய செய்யறதுக்கான ஒரு அஸ்திவாரத்தை நீங்கள் இந்த டிசம்பர்லேயே வந்து போட்டுடுவீங்க. அப்படி ஒரு சிறப்பான ஒரு நேரமாக தான் உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் சந்தோஷம், பொருளாதாரம் இப்படி ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு எழுபது சதவீதம் நல்லா தாங்க இருக்குது. மீதம் இருக்கக்கூடிய அந்த முப்பது சதவீதம் உங்களுக்கு பாதிப்புகளானது ஏற்படும். மற்றபடி நீங்கள் வந்து ரொம்ப கவலைப்படுற அளவுக்கோ பயப்படுற அளவுக்கோ பெருசாக ஒன்றுமே நடக்காது. பயத்தெல்லாம் விட்டுடுங்க. கண்டிப்பாக எது வந்து நடக்குது அப்படின்னாலுமே கூட எல்லாமே இறைவன் வந்து செய்யக்கூடியதான். சனி பகவான் மட்டும் நம்மளை வந்து பழி வாங்கிடுவார் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா சனி பகவானும் வந்து ஒரு நல்ல கடவுள், கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலன்களை கொடுக்கக்கூடியவர். நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ வந்து யாருக்கும் ஒரு சின்ன துளி கூட கெடுதல் செய்யக்கூடாது. அப்படிப்பட்டவங்களை சனி பகவானும் ஒன்றுமே செய்ய மாட்டாருங்க. நல்ல ஒரு ஏற்றத்தை தான் உங்களுக்கு வந்து கொடுப்பாரு. ஏன்னா அவருடைய டேர்னிங், அவர் வந்து இறங்கி செயல்படக்கூடிய காலகட்டம் வரும்பொழுது தான் அவர் ஒருத்தங்களுக்கு நல்லது செய்யறதும் கெட்டது செய்யறதும். சிம்மராசிக்காரங்க பெரும்பான்மையானோர் பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டு இருப்பாங்க, நான் யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணலையே, நல்லது தானே செஞ்சேன், ஆனாலும் ஏன் எனக்கு இவ்வளவு கஷ்டம், இவ்வளவு பிரச்சனை, இவ்வளவு தொந்தரவு அப்படின்ற மாதிரிலாம் யோசிப்பீங்க. கெட்ட பேர் கூட நீங்கள் நல்லதே செய்து வரதுனாலுமே கூட கெட்ட பேர் தான் எடுத்துகிட்டு இருந்திருப்பீங்க. அப்படிப்பட்டவங்களை சனி பகவான் வேறு அஷ்டமத்தில் வந்து இன்னும் வந்து ஆட்டி படைக்க போகிறாரோ அப்படின்ற பயம் இருக்கும். அப்படிலாம் நினைக்கவே நினைக்காதீங்க. நீங்கள் நல்லது தான் செஞ்சுருக்கீங்கன்னா அவருடைய காலம் வரும் பொழுது அவரும் உங்களுக்கு நல்லது தான் செய்வார். ஏன்னா சனி கொடுக்க எவர் தடுப்பார்னு சொல்லுவாங்க. சனி பகவான் கொடுக்க நினைக்கிறத யாராலையும் வந்து தடுத்து நிறுத்த முடியாது.
அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு கடவுள் தான் சனீஸ்வர பகவானும். சனீஸ்வர பகவான் இந்த டைமில் நீங்கள் அஷ்டமத்தில் வந்தாலும் சிம்மராசிக்காரங்க பயப்படவே பயப்படாதீங்க. உங்களுக்கு எல்லா நன்மைகளை தான் செய்வார். நீங்கள் செய்திருக்கக்கூடிய கர்மாக்கள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் பலன்கள் கிடைக்கும். நீங்கள் நல்லது தான் செஞ்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அவரை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா சனி பகவான் அப்படின்றவர் தொழில்காரகன், தொழிலை நல்ல முன்னேற்றத்துக்கு கொடுப்பார். அதே போல் ஆயுள்காரகன்னு அவரை சொல்கிறது உண்டு. இவர் வந்து நல்லா இருக்கக்கூடிய நேரத்தில் நல்ல பலன்கள் கொடுப்பாரு. சனி நல்லா இல்லாமல் இடத்துல இருக்குது அப்படின்னா கொஞ்சம் வந்து ஆயுள் ரீதியான பிரச்சனைகள், அதாவது ஆரோக்கிய பிரச்சனைகள் அதிகமாக கொடுப்பாரு. அதை தாண்டி பெருசாக உங்களுக்கு பிரச்சனைகளோ பாதிப்புகளோ எதுவுமே வந்து நடக்கவே நடக்காது. ஸோ எல்லாமே இறைவன் மேலே நம்பிக்கை வைத்து நீங்கள் உங்களுடைய அன்றாட வேலைகளை செய்யுங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லப்போனால் இந்த டிசம்பர் பதினஞ்சுக்குள்ளே பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் எதுவுமே உங்களுக்கு இருக்காது. கடன் பிரச்சனையோ இல்லை பண பிரச்சனையோ எதுவுமே இருக்காது. எல்லாமே வந்து கிளியர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் அமைதியாக இருக்கிறதுக்கான ஒரு நேரம் தான். கோபம் மட்டும் படாதீங்க, அனாவசியமான வார்த்தைகளை விடாதீங்க. என்ன நடக்கணுமோ நடக்கிறது நடக்கட்டும், எல்லாமே வந்து கடவுளுடைய செயல் தான். அவருடைய சம்மதம் இல்லாமல் இப்போ இங்கே எதுவுமே வந்து நடக்கிறது கிடையாது. அதனால் நல்லதே நடக்கும், நம்பிக்கையோடு வந்து காத்திருங்க. இந்த பதிவில் நீங்கள் நிறைய தகவல்களை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சிம்மராசி அன்பர்களே, பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ பற்றிய கருத்துக்களை எங்களோட வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்காக மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். மேலும் இது போல் சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.